காமெடி டிராக்கை ஓட்டி வந்த ரஜினியோட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? மிஸ் பண்ணாம நீங்க இந்த படங்களை பார்த்தே ஆகணும். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தில்லுமுள்ளு. கே பாலச்சந்தர் இயக்கத்துல 1981ஆம் ஆண்டு வெளியான படம் தான் இந்த தில்லுமுள்ளு. இதுல rajini, தேங்காய் சீனிவாசன், நாகேஷ் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட காஸ்டிங்கை பார்த்தாலே வேற லெவலா இருக்குல்ல. இந்த படத்துல rajini அவரோட வேலைக்காக முதலாளியா இருக்கக்கூடிய தேங்காய் சீனிவாசன் கிட்ட எக்கச்சக்க பொய்களை சொல்லிடுவாரு. அந்த வகையில அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒவ்வொரு நிமிஷமுமே நிறைய தில்லுமுள்ளான வேலைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. இந்த ஒரு ட்ராக்கை படம் முழுசா வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லா காமெடி பண்ணி நம்மள வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருப்பாங்க. rajini ஒரு மாஸ் ஹீரோ. ஆனா படம் முழுக்க காமெடி ட்ராக்கை எடுத்து அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு கொடுத்திருக்காருன்னா எவ்வளவு பெரிய விஷயம். அதனாலதாங்க அவர் என்னைக்குமே superstar. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வீரா. சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்துல 1994ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இதுல rajinikanth, மீனா, ரோஜா மற்றும் நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல கிராமத்துல இருக்கும்போது rajini ஃப்ரெண்ட்ஸ் கூட வேட்டியை கட்டிக்கிட்டு அப்படியே கதை பேசிக்கிட்டு அப்படியே ரோட்டோரமா சுத்திக்கிட்டு நம்ம எல்லாம் அங்கங்க ஸ்பாட்டை போட்டுக்கிட்டு கதை பேசிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி கலாட்டா பண்ணி வேடிக்கை பண்ணிட்டு இருப்பாரு. அதுவே நல்லா ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்மளே அதை தானே பண்ணுவோம். அதுக்கப்புறமா ரோஜாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் மீனாவையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பொண்டாட்டி கிட்ட மாட்டிக்கிட்டு பல அக்கப்போர்களை நகைச்சுவையா நடிச்சு காட்டியிருப்பாரு இதுல rajini. இந்த படத்துல அவங்க பேசக்கூடிய வசனங்கள் இது எல்லாத்தையுமே தாண்டி ரஜினியோட பாடி லாங்குவேஜே வேற லெவலா இருக்கும். யோசிச்சு பாருங்களேன், ரெண்டு பொண்டாட்டி கிட்ட மாட்டிட்டா அந்த பையனோட நிலைமை என்ன ஆகும்? சில பேர் ஜாலியா இருப்பீங்க. சரி அதை விடுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜா சின்ன ரோஜா. எஸ்பி முத்துராமன் இயக்கத்துல 1989ஆம் ஆண்டு ராஜா சின்ன ரோஜா படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல rajini, ரகுவரன், கௌதமி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை நீங்க கண்டிப்பா பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துல எப்படியாவது rajini வந்து ஒரு சினிமா ஸ்டார் ஆகணும் அப்படின்னா இந்த ஊருக்கே வருவாரு. அப்பதான் ஒரு வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய ராஜாவா இருக்கும்போது அங்க நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்பாரு. ரகுவரன் கூட அடிக்கடி காசு ஆட்டையை போட்டுட்டே இருப்பாரு. rajini என்னன்னு கேட்பாரு. ஆனா அதெல்லாம் நீ கண்டுக்க கூடாது அப்படின்னு ரகுவரன் சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி அநியாயங்களை தட்டி கேட்கக்கூடிய அதே இடத்துல குழந்தைகள் கூட சேர்ந்து செய்யக்கூடிய லூட்டிக்கு அளவே கிடையாது. இந்த படத்துல நார்மலா ஒரு காமெடி நடிகரை மிஞ்சுற அளவுக்கு பேச்சுலையும் பாடி லாங்குவேஜ்லயும் ரசிகர்களை சிரிக்க வச்சிருப்பாரு rajini. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜாதி ராஜா. ஆர் சுந்தரராஜன் இயக்கத்துல 1989ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் இந்த ராஜாதி ராஜா. இதுல rajini டபுள் ஆக்ஷன்ல நடிச்சிருப்பாரு, ராஜசேகர் மற்றும் சின்னராசு அப்படின்ற கேரக்டர்ல. அந்த வகையில சின்னராசு கேரக்டர்ல இருக்கக்கூடிய rajini நதியாவோட பிறந்த நாளுக்கு கிஃப்ட் கொடுக்கிற விதமா ஒரு வாழைப்பழ தாரை எடுத்துக்கிட்டு போவாரு. அப்ப நடுவுல வந்த ஆனந்த்ராஜ் எல்லாத்தையும் ஆட்டை போட்டுட்டு போயிருவாரு. அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம வெறும் தாரையை மட்டும் எடுத்துட்டு நதியாக்கு கொடுக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே ரொம்ப நக்கலா இருக்கும். நம்மளையும் பயங்கரமா சிரிக்க வைக்கும். அந்த கேரக்டர் உண்மையாவே ஒரு வெகுளி கேரக்டர் மாதிரி தாங்க இருக்கும். அதுலயும் rajini கொஞ்சம் பயந்தவரா நடிச்சிருப்பார்ல, அதெல்லாம் பாக்குறதுக்கு செம நகைச்சுவையா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதிசய பிறவி. எஸ்பி முத்துராமன் இயக்கத்துல 1990ஆம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல rajini, கனகா, நாகேஷ் அப்படின்னு எக்கச்சக்க பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்துல rajini தைரியமான காளையன் மற்றும் எதற்கெடுத்தாலுமே பயந்த சுபாவத்துல இருக்கக்கூடிய பாலு அப்படின்னு 2 கேரக்டர் பண்ணிருப்பாரு. அப்போ தைரியமா இருக்கக்கூடிய காளையோட ஆயுள் முடியறதுக்கு முன்னாடியே யமதர்மன் அவரோட உயிரை எடுத்துருவாரு. இதனால சொர்க்கலோகத்துல யமதர்மனை பாடாப்படுத்தி வேற ஒரு உடம்புல போவதற்காக எல்லாருமே உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாரு. அதுவும் யமன் கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே செம வேடிக்கையா இருக்கும். இந்த படம் rajini ரசிகர்களை தாண்டி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா rajiniயோட காமெடி இதுல சூப்பரா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த லிஸ்ட்ல ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.